அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகேஸ்வரி. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மரக்காத்தூரில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று அரசு பள்ளி என்னும் தலைப்பில் உரையாற்றி விளைகிறேன். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ள ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி. தேடு கல்வி இல்லாத ஓர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்றார் பாரதி. ஆம், இப்போது கிராமங்கள் நகரங்கள் எங்கும் பல பல பள்ளிகள் உள்ளன. அவற்றுள் அரசு பள்ளிக்கு என்று ஒரு சில தனிச்சிறப்புகள் உள்ளன. அரசு பள்ளிதானே என ஏளனத்துடன் பார்க்கும் மக்களின் காதுகளில் என் ஒலி ஓங்கி ஒலிக்கட்டும். தானே விதையுண்டு விருட்சமாய் வேரோடி ஆலமரமாய் தழைத்திட்டு இலக்கண இலக்கிய வளம் செழித்த செம்மொழியாம் என் இனிய தமிழ் மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறதென்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியும் அதில் தமிழ் வழியில் படிக்கும் என்னை போன்ற மாணவர்களும் தான். ஆம், அரசு பள்ளியிலேயே தமிழ் மொழி இந்நேரம் தலைமறைந்து போயிருக்கும். நான் அம்மாவின் செல்ல பிள்ளை, நான் அம்மம்மாவின் செல்ல பிள்ளை என கொஞ்சி பேசும் மழலைகளுள் சமூகத்திற்கே செல்ல பிள்ளைகளாக பிரசவித்த எம் மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகம் தஞ்சம் புகுவது எம் அரசு பள்ளியில் மட்டுமே. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்த என்கிறார் நம் ஐயன். என் அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்களை இறப்பாலோ பிரச்சனைகளாலோ இழந்து பாட்டிகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றனர். தந்தை மகர் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆனால் என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தியிருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்? என் அரசு பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவனுக்கு பின்னும் பல சோகங்கள் நிழலாடும். இச்சூழலிலும் எங்களை அன்னையாய் தந்தையாய் வழி நடத்தி ஜொலிக்க செய்கின்றனர் ஆசான்கள். என்ன வளமில்லை என் அரசு பள்ளியில், ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பதே என் கேள்வி. ஆம், போதுமான கட்டட வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கழிப்பறை வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலைதளங்களை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும், ஆட வைக்கும். மதிப்பெண்ணை மட்டும் அறுவடை செய்ய வைப்பதில்லை என் பள்ளி. மிதிவண்டி என் நண்பர்களோடு செல்லும் அனுபவத்தை எந்த ஆடிக்காரும் தர முடியாது. என் பள்ளி எல்லா சூழலிலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் உயர ஓர் தடையல்ல என உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவு பசியை தேடி வரும் பறவைகளுக்கு இரை தேடும் சரணாலயம் அரசு பள்ளி என்பதை நீங்களும் உணர அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி.